கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
இனிய நிகழ்ச்சிக்கு மகிழ்ச்சியோடு வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வு நடக்கக்கூடிய இந்த அரங்கம் ஏற்கனவே புத்தகங்கள் எழுதியவர்களையோ அல்லது படைப்பாளிகளையோ நமக்கு விளம்பரப்படுத்துவதற்காக ஏற்படுத்தப்பட்ட அரங்கம் அல்ல. இது கல்லூரி குழந்தைகள். இது நான் இந்த க கல்லூரி அரங் குழந்தைகள் வந்து கலந்துக்கிட்ட நிகழ்ச்சியில் நான் கலந்துக்கிட்டது இது நாலாவது முறை. நானே இந்த பிள்ளைகளை பார்த்து அவங்க பேசுகிறத பார்த்து பிரமிப்பாக இருந்திருக்கேன். படிச்சுக்கிட்டு இருக்கிற பிள்ளைகள் இவ்வளோ தூரத்துக்கு இந்த மாதிரி ஒரு புத்தகத்தை கொடுத்து அதை ஆய்வுரை செய்யுங்கன்னா தான் புத்தகத்தை படிக்காங்களோ இல்லையோ சப்ஜெக்டை இது இவங்க இதுலனா நிறைய அதிகமாக நிறைய அந்த ரைச்சல்லாம் ரொம்ப வெட்ரன் அந்த மாதிரி, அதாவது ரொம்ப தலை சிறந்த பேச்சாளர்களாக வரக்கூடிய அளவிற்கு அவர்களுடைய ஆர்வம். ஏன் அந்த ஆர்வத்தில் அந்த ஆர்வத்தை தூண்டி விடுறது சைமன். ஒரு ஒரு விஷயம் தெரியணும் அப்படின்னா நம்ம வெளியே வந்து ஆகணும். அந்த அந்த இந்த எங்கள் ஆஃபீஸர் சொல்லுவார், அரை மணி நேரம் பேசணும்னா ஆறு நாள் படிக்கணும் அப்படின்னு. இப்போ நமக்கு ஆறு நாள் படிக்கிறதுக்கு நேரம் இல்லை அல்லது படிக்கிறதுக்கு முடியலை அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு ஆறு கூட்டங்களாவது வந்து கேட்கணும். பேசுறது, இந்த பிள்ளைகள் பேசுறது, இந்த லாயர் பேசுறது, இந்த மாதிரிலாம் உள்ளவங்க பேசும்போது நம்ம அதை கேட்டுக்கிட்டு இருந்தோம்னா எங்கேயா திடீர்னு இந்த என்ன சொல்லிட்டாங்க, திடீர்னு வாழ்த்துறை வழங்குவாருன்னு, நமக்கு நமக்கு ப்ரிப்பரேஷனும் இல்லை ஒன்றும் இல்லை, மட்டும் சொல்லவும் இல்லை, திடீர்னு எஞ்சி வாழ்த்துறை வழங்க அப்படிங்காங்க. இல்லை அதெல்லாம் முடியாதுங்க, எனக்கு தெரியாதுன்னு சொல்ல முடியாதுல்ல. எல்லாரும் வாழ்கன்னு சொல்றதுக்கு இதுக்கு ஒரு பெரிய இது போய் படிக்கிறது. லாயர் பேசியிருக்கிறது, ரேச்சல் பேசியிருக்கிறது, சுந்தரவள்ளி பேசியிருக்கிறது, மாரிமுத்து பேசுனதெல்லாம் கன்சால்டேட் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம ஒரு நாலு விஷயங்களை சொல்லிட வேண்டியது. அவ்வளோ. நான் ஒரு பிழைத்தது பட்டாம்பூச்சி அப்படின்னு சொல்லி ஒரு புஸ்தகம் வெளியீட்டுக்கு தான் நான் பேசினேன். அப்போ அந்த பிழைத்தது பட்டாம்பூச்சி வெளியீட்டு விழாவில் பேசும்போது ஒரு ரூமியினுடைய கதையை ஒன்று சொன்னேன். ஒரே கதையை ரெண்டு தரம் மூணு தரம் சொன்னால் அது இதே சொல்லி தான் பிறகு நினைச்சிடக்கூடாது. இருந்தாலும் புதிய முகங்கள், மாரிமுத்து சொன்ன மாதிரி புதிய முகங்கள் நிறையா பேர் வந்திருக்கிறீங்க. அதனால் ஒரு விவசாயி, அந்த விவசாயி பணக்கார விவசாயி, அவர் ஒரு தங்க கூண்டுல தன்னுடைய கிளியை வளர்க்குறார். அந்த கிளிக்கு பெருமிதம், நாம் தங்க கூண்டில் வாழ் வாழ்கிறோம் வளர்கிறோம் அப்படின்னு. இதை தங்க கூண்டுல தான் கிளியை வளர்க்குறதுக்கு அவருக்கும் பெருமை. இவர் தினசரி சந்தைக்கு போவார். சந்தைக்கு போகும்போது சந்தைக்கு போய் ஜாமான்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு வரும்போது இந்த கிளிகிட்ட கேட்பார், கிளியை உனக்கு என்ன வேணும், நான் சந்தைக்கு போகிறேன் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. இது ஏதாவது தேவை இருந்தால் சொல்லும், அல்லது சொல்லாது, ஒன்றும் வேண்டாம்னு சொல்லிடும். ஒரு நாள் சொல்லுது, நீங்கள் போங்க சந்தைக்கு, என் நண்பர் ஒருவர் வருவார் அங்கே, அந்த நண்பர்கிட்ட விஷயத்தை சொல்லுங்க, இந்த மாதிரி நான் வளர்க்குற கிளி தங்க கூண்டுல வளருது அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி விடும் அந்த கிளி. இவர் அதே மாதிரி சந்தைக்கு போவாரு. அந்த கிளி ஏற்கனவே இந்த கிளியை வந்து பார்த்துட்டு போனதுனால அந்த கிளி இவருக்கு அடையாளம் தெரியும், இதுதான் அதனுடைய ஃப்ரெண்டுங்கிறதுனால. இவர் போய் ஜாமான்லாம் வாங்கிட்டு அந்த இருக்கும்போது அந்த கிளி வந்துருது. வந்து என் ஃப்ரெண்டு என்ன சொல்லி விட்டாங்கன்னு கேட்க, அப்போ அந்த கிளி இவர் சொல்றாரு, இந்த மாதிரி நான் வரும்போது என்ன வேணும்னு கேட்டேன், என் ஃப்ரெண்டு வருவாங்க, அவங்கள்ட்ட சொல்லுங்க நான் தங்க கூண்டில் வளர்கிறேன்னு சொல்லுங்க, அது எனக்கும் பெருமிதம் உங்களுக்கும் பெருமிதம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இவர் அதை சொல்லுவார், அதை இந்த மாதிரி என் கிளி தங்க கூண்டில் வளருதுன்னு சொல்லி உன்கிட்ட சொல்ல சொல்லி சொல்லிட்டோன்னே அந்த கிளி ரெக்கையை படபடன்னு அடிச்சுட்டு அந்த கீழே விழுந்துரும். கீழே விழுந்து செத்து போய் கிடக்கும், செத்து செத்தே போயிருங்கிற மாதிரி அது கீழே விழுந்து கிடக்கும். இவருக்கு பயம் வந்துடும், என்னடா நம்ம ஒரு விஷயத்தை சொன்னோம், கிளி சொன்னதான் சொன்னதான் சொல்லி சொன்னோம், பட் இப்படி படபடன்னு அடிச்சுட்டு கீழே விழுந்து செத்து போச்சே அப்படின்னு இவர் நினைச்சிட்டு அந்த அன்னைக்கு அதை பயந்து போய் இது என்ன பண்றேன்னு தெரியாம இவர் திரும்பி வந்துடுறாரு வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்த உடனே இந்த கிளி கேக்கு, இந்த மாதிரி என் ஃப்ரெண்டு வந்ததா நீ சொன்னியா ஏதாவது நான் கேட்டது? அவர் சொன்னாரு, ஆமா அந்த கிளி வந்தது, நான் நீ சொன்னதை அப்படி சொன்னேன், இல்லை நீ என் கிளி நான் என் ஃப்ரெண்டு என்ன சொல்லி விட்டாங்கன்னு கேட்டு நீ சொன்னியா, அல்லது நீனா அந்த கிளிகிட்ட நான் சொல்லி விட்டது சொன்னியான்னு சொல்லி கேட்டுச்சு அந்த கிளி. இல்லை அந்த கிளி ஒண்ணுமே கேட்கல, வந்து நின்றுச்சு, நானா தான் சொன்னேன் இந்த மாதிரி நான் தங்க கூண்டில் வளர்க்குற அந்த கிளி இந்த மாதிரி நான் தங்க கூண்டில் வளர்கிறேன்னு சொல்ல பெருமிதமா சொல்ல சொல்லி சொல்லிச்சு. நான் சொன்ன உடனே அந்த கிளி படபடன்னு அடிச்சு அந்த அன்னைக்கு கீழே விழுந்து செத்து போச்சு, நான் பயந்து போய் அந்த அன்னைக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னோம். இந்த மாதிரி அந்த கிளி அது இந்த கிளி சொல்லுது, நீ எதனால அதை அப்படி சொன்ன? இல்லை எனக்கும் ஒரு பெருமிதம், நான் தங்க கூண்டில் தான் வளருதேன் அப்படின்னு. அதெல்லாம் கூண்டே இல்லாம அது வாட்டில் பாடி பறந்து திரிஞ்சுக்கிட்டு இருக்கு, நீ தங்க கூண்டில் வளருதுல நீ சொல்லி விட்ட, நீனும் உனக்கும் பெருமிதம் எனக்கும் பெருமிதம், அதனால சொன்ன. இப்போ நான் தங்க கூண்டில் வளருது உண்மையிலே உனக்கும் பெருமிதம் எனக்கும் பெருமிதம் தானா? ஆமா அப்படிங்கிறாரு. அதுவும் சிறகா அடிச்சு பரபடன்னு அடிச்சுட்டு கீழே விழுந்து செத்து போயிடுச்சு. இவருக்கு பயமாயி போகுது கூட, என்னடா அந்த கிளி சொன்னவொன்னே அதுவும் அப்படி ஆயிடுச்சு, இதுகிட்ட வந்து என்ன சொன்னோங்கிறத சொன்னதுக்கு இந்த நம்ம கிளி இந்த மாதிரி கீழே விழுந்து இந்த மாதிரி படபடன்னு அடிச்சு செத்து போச்சா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இவர் என்னடா செய்யலாம், இந்த கிளியை அப்ப தூக்கி அப்புறப்படுத்துவோமே நினைச்சிட்டு பக்கத்துல வர்றாரு. அந்த கிளி எந்திரிச்சு பறந்துருது. சொல்லிட்டு போகுது அந்த கிளி, இந்த மாதிரி நானும் என் நண்பனும் போட்ட ஒரு நாடகம் தானோ ஒழிய இது எங்களுடைய பிழைப்புக்கு நான் சுதந்திரம் தேவைப்படுகிறது என்பதற்காக இந்த நானும் நண்பனும் சேர்ந்து போட்ட நாடகம். எனவே கூண்டில் அடைபட்டு கிடப்பது எங்களுக்கு சுதந்திரம் கிடையாது, நாங்கள் சுதந்திரம் வேண்டித்தான் இந்த மாதிரி ஒரு நாடகத்தை ஏற்படுத்தினோம் என்று சொல்லி அந்த கிளி பறந்து போயிடுது. அப்படி அந்த கிளி பறந்து போயிருச்சு பிழைச்சுக்கிடுச்சுன்னு சொன்ன அந்த கதையை சொல்லித்தான் அவர் பட்டாம்பூச்சி பிழைத்தது அப்படிங்கிற கதையை புத்தகத்தை ஆய்வுரை செஞ்சு சொல்லும் போது சொன்னேன். எனவே சில விஷயங்கள் இந்த ரூமி கதைகள்லாம் படிச்சீங்கன்னா அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்கும். காதல் கவிதை அந்த மாதிரி சொன்ன மாதிரி அவர் சொன்ன மாதிரி காதல்னு சொல்றதை விட நேசம்னு சொன்னால் அதிகமாக இருக்கும். வேற லாயர் சொன்ன மாதிரி கா யாருமே காமத்துப்பாலுக்குள்ளே போகிறதில்லை, அதை இன்பத்து பால்னு வேற மாற்றி வச்சிருக்கிறாங்க இப்போ. அதை வள்ளுவர் எழுதுனதை பொருட்ப அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் அப்படின்னு சொல்லி. இன்பத்துப்பால்ல நிறையா கவிதைகள் எழுதியிருக்கிறார். நிறையா இப்போ உள்ள காதல் கவிதைகள் நான் நாமுத்துக்குமார் ஷேடோவாக இருக்கிறாரு, அவர்லாம் நாமுத்துக்குமார் பாடல்கள் மாதிரி நிறையா கண்ணதாசன் பாடல்கள் எல்லாமே குறள் திருக்குறள்ல இருந்து எடுக்கப்பட்டவர். சொன்ன மாதிரி ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இந்த மாதிரி யான் நோக்கி நிலன் நோக்கும் நோக்காக்கால் தான் நோக்கி மெல்ல நகும் இந்த குறள்லாம் அவர் உன்னை நான் பார்த்தேன், நீ நான் மண்ணை நான் பார்த்தாய், நான் மண்ணை விண்ணை நான் பார்த்தேன் கண்ணதாசன் எழுதுனால அதை அந்த பாட்டை வச்சுதான். அதே மாதிரி வழுத்தினாள் தும்மினேனாக அழித்து அழுதாள் யார் உள்ளி தும்மினேர் என்று தும்மினீர் என்று. இது அவங்க காதலன் காதலிக்கு உண்டான அந்த விஷயங்களை அப்படி வள்ளுவர் ஒன்றரை அடியில ஒரு குறள் சொல்றார். வழுத்தினாள், வழுத்தினாள்னா வாழ்த்தினாள், தும்மினேனாக, தும்முனோன்னு சொல்லுவாங்கல்ல வீட்டுல ஆயுசு நூறு அப்படின்னு, அதுக்கு பேர் வாழ்த்துறது. அந்த மாதிரி தும்மினு வாழ்த்தினாள் தும்மினேனாக அழித்து அழுதாள் யார் உள்ளி தும்மினீர் என்று. அவன் உடனே அந்த அன்னைக்கு அழிச்சிட்டு அழ ஆரம்பிச்சிட்டான். யாரை நினைச்சு தும்முன அப்படின்னு. அவன் தான் பக்கத்துல உட்காந்துருக்கா, அவன் வாழ்த்திட்டா, இருந்தாலும் அவளுக்கு ஒரு சந்தேகம், ஓஹோ இன்னொரு யாரோ நினைக்கிறாங்க அவருக்கு அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் குறள்ல இருக்கு, திருக்குறள்ல இருக்கு. திருக்குறள்ல அறத்துப்பால் இருக்கு, பொருட்பால் இருக்கு, இன்பத்துப்பால் இருக்கு, எல்லாமே இருக்கு. எல்லாத்தையும் நிறைய படிக்கணும், படிச்சுக்கிட்டே இருக்கணும். அட்லீஸ்ட் இந்த மாதிரி கூட்டங்களுக்கு எல்லாரும் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தா கூட நமக்கு ஓரளவு நிறையா விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். எனக்கு இந்த வாழ்த்துறை வாழ்த்துறை வழங்குவதற்கு வாய்ப்பு கொடுத்த சைமனுக்கும் இந்த குமிழ்முனை பதிப்பகத்திற்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். ஒவ்வொரு நிகழ்வும் வந்து இந்த இடத்துல சிறப்பாக நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ உங்களெல்லாம் பார்க்கும்பொழுது எனக்கு கொஞ்சம் அதில் உட்காந்து பேச சொன்னாங்க என்னைய, எனக்கு பேசுறதுக்கு ஆர்வம் தான். நான் இவ்வளவு க்ரௌடை பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. ஆமா, ஏன்னா ஒவ்வொரு மீட்டிங்லையும் பேசும்பொழுது இவ்வளவு க்ரௌடு இருக்காது, ஒரு பத்து பேர். அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா தெரிஞ்ச முகங்களா இருக்கும். நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். தெரிஞ்ச முகங்கள். அப்ப அந்த தெரிஞ்ச முகங்கள் பேசும் பொழுது எனக்கு என்ன தோணும்னா பயம் இருக்காது. எனக்கு பயம் இருக்காது. ஏன்னா தப்பா பேசினாலும் கூட ஆ ரைட்டா அப்படின்றாங்க. ஏன்னா போன மேடையில் நன்றி சொல்லும் போது திருவாசகம் அப்படிங்கிறது திருநாவு அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொன்ன எழுதுனது திருவாசகம் தானே, அதனால அவர் பேரை சொல்றலாம், தப்பு இல்லை அப்படின்னா. சோ அந்த இடத்துல வந்து என்னன்னா எல்லாருமே தெரிஞ்ச நபர்கள் அப்படிங்கிறதுனால நான் பேசுறதை ஏற்றுக்கொண்டார்கள் இல்லையா? ஆமா. அப்ப அப்போ அதை ஏற்றுக்கொள்ளும் பொழுது நமக்கு வந்து அந்த பயம்ங்கிறது இல்லாம ஆமா, இப்ப சார் சொன்ன மாதிரி பயம்தான். இவரு இனத்தை பேசி நான் கேட்டுக்கிட்டு இருக்கிறதுக்குள்ள பயம். ஆமா அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும் உங்களுக்கு. ஆஹா, இவர் வந்து நிக்கிறாரு, என்னத்தை பேச போறோம். ஆமா, அதத்தான் சொல்றேன். நான் ஏதாவது பேசி இவர் பேசுறதை நான் கேட்கணும் ஐயா, நான் உட்கார்ந்துட்டு இருக்கேன் அப்படிங்கிற ஒரு பயத்துல இருக்கலாம். சரி, எனிகோ எப்படினாலும் இந்த இந்த மேடை வந்து ரொம்ப அலங்கரிக்கப்பட்ட ஒரு மேடையாக எனக்கு தெரியுது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு சமுதாயத்துல பெண்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா அநேக இடங்கள்ல வந்து பெண்களுடைய ஆதிக்கம் வந்து நிறைந்திருக்கிறது, நிறைந்திருக்குது. நீங்க நான் நான் வந்து ஒரு மீட்டிங் போறேன், ஒரு ஒரு கம்பெனி மீட்டிங் ஏதோ போறேன்னா அதுல வந்து எண்பது சதவீதம் பெண்கள் இருக்கிறாங்க, ஒரு இருபது சதவீதம் தான் ஆண்கள் இருக்கிறாங்க. அந்த இருபது சதவீதம் ஆண்களும் ஏன், அதாவது ஏன் அதை சொல்ல வர்றேன் அப்படின்னா, இந்த ஆண்களுடைய நிலைப்பாடு என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்கவுங்க வேலையை பார்த்து போயிட்டே இருக்கணும்ப்பா அப்படின்ட்டு போயிட்டே இருப்பாங்க, எதையும் கண்டுக்கிட மாட்டாங்க. ஆனா அந்த பெண்கள் என்ன செய்றாங்கன்னா, ஆர்வத்தோடையும் உத்வேகத்தோடையும் எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலுமே மிக சிறப்பாக செய்யறாங்க அப்படிங்கிறது தான் விஷயம். அதனாலதான் ஆண்களுடைய முன்னாடி முன் முன் காலங்கள்ல பாத்தீங்கன்னா ஆண்களுடைய ஆதிக்கம் நிறைய இருந்துகிட்டே இருந்துச்சு. இன்னைக்கு பார்த்தோம்னா பெண்களுடைய ஆதிக்கம் அதிகமா வந்துகிட்டே இருக்கு. உங்களுக்கே தெரியும், நான் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை ஒண்ணு ஒன்னையும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த அரங்கத்திலையுமே அதிகமான பெண்கள் நீங்க வந்திருக்கீங்க. அதில் குறிப்பாக இப்போ நம்ம பார்த்ததுல வந்து பாத்தீங்கன்னா இந்த கவிதை புனைப்பு பூராவுமே சிறுவர்கள், அதாவது என்னன்னா இளைஞர்கள், இளைஞிகள், அவங்க தான் இந்த கவிதையை வந்து புனைத்திருக்காங்க. அதுக்கு சிறப்புரை ஆட்டினதும் அவங்க தான். அதுல சொன்ன மாதிரி அந்த என்னவா மீசலா, உன் பேர் என்ன? நேசல். ஏன்னா ஆஹ் பாத்தீங்களா, இது ஒரு கலகலப்பா இருக்கா? அதாவது ஆமா, மீசல், எஸ் நேசல். அதான் ஆமா. ஏன் அப்படி சொல்றேன்னா, ஒருத்தர் சொல்லுவாரு, நேத்து ஒரு சின்ன ஒரு படம் பார்த்தேன். அந்த படத்துல வந்து எப்படின்னா, அவங்க வந்து கணவன் மனைவிக்காக அங்கீகாரம் வருகிறது, அங்கீகாரம் வருது. அந்த ம அந்த பெண் வந்து அந்த பெண் வந்து ஒவ்வொரு போட்டோவே காட்டும் பொழுது அந்த போட்டோ வந்து வந்து காரல் மார்க்ஸ் அப்படிங்கிற ஒரு போட்டோ காட்டுறாரு. ஆனா இந்த பையன் வந்து என்ன சொல்றான்னா, அதை தெரியாத மாதிரி சொல்றான், தெரியாத மாதிரி சொல்றான். ஏன்னா அந்த பெண் வந்து அதை மிகைய மிகையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது தன்னை மிகைப்படுத்தி சொல்லும் பொழுது இன்னும் கொஞ்சம் அவன் மேல் ஒரு பாசம் வரும் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். அதே மாதிரி அம்பேத்கர் பிறந்த இடம் ஆஹ் போர்பந்தல், போர்பந்தல் அப்படின்னு சொல்லி அந்த பெண் சொல்லுவான். அதே மாதிரி இந்த எல்லாத்தையும் பார்த்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஆஹ் சோ அப்போ அந்த கதையை பார்த்திருக்கீங்க. ஆஹ் அப்படித்தானே?
பார்த்தாலும் பரவாயில்ல, சொல்லுங்க.
இல்ல இல்ல, ஏன்னா ஆஹ் அதாவது ஏ ஆமா, ஆண் பாவம் பொல்லாதது அப்படின்னு ஒரு படத்துல உள்ள இருந்தது. ஓகேவா? சரி, பார்த்தவங்களுக்கு தெரியும், பார்க்காதவங்கள சொல்றேன். ஆஹ் அதான் கேட்காதவங்க. அவன் பாத்தீங்கன்னா பார்க்காதவர்கள் கேட்காதவர்கள் கேட்கும் போது உங்களுக்கு அதை பார்த்த மாதிரியே தெரியும். ஒரு கட்டத்துல வந்து அந்த பெண் வந்து இவங்க ரெண்டு பேரும் பிரியக்கூடிய சூழ்நிலை வரும் பொழுது அந்த ஆண் அந்த இடத்துல சொல்லுவான், நான் எதுக்காக சொல்ல வர்றேன் அப்படின்னா, நீ அன்னைக்கு சொன்னியே அம்பேத்கர் வந்து பிறந்த இடம் போர்பந்தல் நீ சொன்ன, அது கிடையாது, காந்தி பிறந்ததுதான் போர்பந்தல் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். சோ ஏன் அப்படின்னா, ஒரு பெண் ஒரு தவறுதலா சொன்னாலும் ஒரு ஆண் வந்து அந்த தவறுதலை மறைத்து கொண்டு, தனக்கு தெரிந்தாலும் அதை மறைத்து கொண்டு அவளை வந்து உயர்வுக்காக சொல்லுகிறான்ல, அதுதான் இங்க விஷயம். இங்க நடந்துகிட்டு இருக்கிறது அதேதான். இங்க வந்து முன்னாடி வந்து ஆண்களுடைய எழுத்தாளர்கள் நிறைய இருந்தாங்க. அன்னைக்கு அஹ் மாரிமுத்து அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு பெண் எழுத்தாளர் வந்து மிக அருமையாக எழுதியிருந்தாங்க. ஒரு பெண் எழுத்தாளர் உண்மையிலே வந்து ஒரு முன் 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 நான் அதை சொன்னதுதான் இப்பவும் சொல்றேன். முன்காலத்தில் வந்து ஆண்களுடைய ஆதிக்கம் இருக்கும்போது ஒரு பெண்ணை வந்து ஆண் வந்து வர்ணிப்பான், பல வகையில் வர்ணிப்பான், எத்தனையோ வகையில். நீ காதல் இதெல்லாம் பாத்தீங்கன்னா எந்தெந்தெல்லாமோ இருக்கோ அதெல்லாம் வரை வர்ணிப்பான். ஆனா ஒரு பெண் அதை வந்து சொல்ல தயங்குவாங்க.
நான் ஒண்ணும் இல்ல, பெண்ணா இருந்து ஆணா வாங்கிட்டாங்க. கரெக்டா வந்து ஆண்மையோட பேசுறாங்க.
அதைத்தான் சொல்றேன். அந்த பெண் அன்னைக்குமே அன்னைக்குமே அந்த பெண்ணுக்கு வந்து எல்லாமே இருக்கும்.
ஆமா ஆமா.
எப்படின்னு ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்லணும்னா, திருவள்ளுவர் வந்து எழுதும் பொழுது தன்னுடைய மனைவி தான் எழுதுவாங்களாம். இவர் சொல்ல தன்னுடைய மனைவி தான் எழுதுவாங்களாம் அந்த எழுத்துக்கள் பூராமே. அதே ஒரு மாதிரி ஒரு கட்டத்துல ஏதாவது ஒரு நிகழ்வு வரும்போது அவர்களுடைய மனைவி வந்து இவர் எழுதின எழுத்தையே சொல்லி ஓமையா காட்டுவாங்களாம். அப்போ அவர் சொல்றாரு, ஒரு படத்துல பார்த்ததுதான், நான் வந்து திருவள்ளுவர் நம்ம நேர்ல பார்த்ததோ இல்ல. அப்ப அந்த அந்த திருவள்ளுவரே சொல்லுவாராம், என்னை விட நீ அதிகமாக இந்த நான் என்னுடைய எழுத்துக்களை நேசிக்கின்றாய் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லுவாராம். நான் எதுக்கு சொல்லுவாருன்னா, இன்னைக்கு இருக்கிற சமுதாயத்துல பெண்கள் வந்து இன்னும் உயர்வாக நம்ம நிலைக்கு வரணும், எல்லாரும் சமமாக நேசிக்கணும் அப்படிங்கிறதா என்னுடைய விஷயம். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா சில இடங்கள்ல நடக்கிறது என்னன்னா, அவங்க அவங்களுக்கு அறிவு மற்ற எல்லாமே கூடுதலாக இருந்து கொண்டே இருக்குது. ஆனாலும் அந்த ஆதிக்கம் அந்த அதிகமாக இருக்கும் பொழுது த ஆணை வந்து நான் தான் பெரியவன் அப்படிங்கிற நிலை இல்லாமல் எல்லாருமே சமத்துவமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு எல்லாரும் வந்துட்டாங்க. இப்ப நீங்க ஆணை பார்த்துக்கிட்டீங்கன்னா, இப்போ நீங்க நான் சொல்லணுங்கிற இல்ல, ஒரு ஆண் நீங்க இப்போ சொன்னாலே ஒரு கதையை, அந்த ஆண் வந்து மியூச்சுவல் வரும்பொழுது அவங்க வந்து ஈஸியா வந்து அவங்கள வந்து டேக் ஓவர் பண்ணிடுவாங்க, ரைட் ஓகே அப்படின்னு. ஆனா ஒரு பெண்ணால இன்னும் வர முடியல அப்படிங்கிறது தான் நான் நினைக்கிறேன். அந்த இது மாறணும். அந்த இது மாறினா இந்த சமுதாயத்துல வந்து மிக சந்தோஷமானதான் நடந்துகிட்டு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு அமைப்பை எல்லாரும் நீங்க கொடுக்கணும். இந்த மேடையில நான் பேச எனக்கு அழைப்பு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.
வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கங்கள். இங்க இன்னைக்கு சிறப்புரை செய்ததுல என்னோட தோழிகள் சில சிறப்புரை செஞ்சாங்க. கல்லூரி காலத்துல நிறைய விஷயத்துக்கு நாங்க எல்லாம் ஒன்னா மேடை ஏறி இருக்கோம். ஆனா ஒரு புத்தகத்துக்கோ இல்ல அதுக்கு ஏற்புரை இல்ல சிறப்புரைக்கு ஏறுன்னு சொன்னா அவங்க ஏறவே மாட்டாங்க. எல்லாத்துக்கும் மொத ஆளா முந்திட்டு நிக்கிற ஆளு புத்தகத்துக்கு ஏறவே மாட்டாங்க. தினமும் நான் ஒரு முப்பது பக்கமா வாசின்னு சொல்லுவேன், அதுக்கு மட்டும் அவங்க காதுல பஞ்சு வச்சிருவாங்க, கேட்கவே மாட்டாங்க. இன்னைக்கு முதல் முறையா இன்னைக்கு அவங்க சிறப்புரை செஞ்சிருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு நான் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் அதுதான். சைமன் அண்ணனுக்கு ஒரு பெரிய நன்றி. அதுவும் போக எனக்கு தெரிஞ்சு கல்லூரியிலே புத்தகம் வாசிக்காத பொண்ணு முதல் முதல்ல இங்கதான் புத்தகம் வாசிச்சிருக்காங்க. மானத்தை வாங்குற நினைச்சிடாத, ஆனா அதுதான் உண்மை. இன்னையில இருந்தாவது அவங்க புத்தகம் வாசிப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஆஹ் இன்னைக்கு வந்திருந்த எல்லாரோட சிறப்புரையில நான் வந்து ஒரு சில வரிகளை நான் கவனிச்சேன். கவனிச்சது எல்லா கவிதைகளும் நல்லா இருந்தது. இன்னைக்கு இங்க சிறப்புரை நடந்துட்டு இருக்கும் போதே எனக்கு ஒரு சில வரி தோணுச்சு. அந்த ஸ்பாட்ல எழுதுனதுதான். உன்னிடம் பேசுகிறேன் என் மனதின் மொழிகளை, காகிதமே உனக்கு புரிகிறதா என் புரியா மொழிகள். ஒரு சில இடங்கள்ல நமக்கு வந்து கவிதை தோணும், தோன்றதை எழுதுங்க. எழுதி வச்சு மறுபடியும் மறுபடியும் நீங்க வாசிச்சீங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல ஆஹ் இந்த இடத்துல பிழை இருக்கு மாத்தலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணும். ஒரு கட்டத்துல அது கொண்டு வாங்க. இங்க நம்ம அண்ணன் கிட்ட கொடுத்தீங்கன்னா அண்ணன் உங்களுக்கு ஒரு புத்தகமா போடலாம். சாதாரண மனிதர்களும் ஒரு எழுத்தாளரா ஆகலாம். அதுக்கு இங்க நிறைய வாய்ப்பு இருக்கு. வாய்ப்படுத்தமைக்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆ ஆ போ போ, கூட்டம் போடாத, போ, ஆ போய் வேலை வெட்டியா பாரு, போய்கிட்டாரு.